அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் பிரச்சனை தரக்கூடிய அஜீரணம், அப்புறம் வாயு பிரச்சனை, இதுக்கான home ரெமெடி வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜீரகம் நூறு கிராம் எடுத்திருக்கேன். கருப்பட்டி எடுத்திருக்கேன், பன்னங்கருப்பட்டி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது கால் கிலோ எடுத்திருக்கேன். பெருங்காயம், பால் பெருங்காயம். இது வந்து நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற பெருங்காயம் கிடையாது. நாட்டு மருந்து கடையில் பால் பெருங்காயம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மூணு பொருட்களை வச்சு சூப்பரான ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த கருப்பட்டியை உடச்சி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஜீரகத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம கைவிடாமல் நல்லா வறுக்கணும் ஜீரகத்தை. ஜீரகம் ரொம்ப தீஞ்சிட்டா நல்லா இருக்காது. அது பொன்னிறமாக பொரிஞ்சு வரப்போ படப்படன்னு பொரியும் ஜீரகம். அந்த ஸ்டேஜில் நம்ம ஜீரகத்தை இறக்கிடலாம்.
இப்போது ஜீரகம் ரெடி ஆயிடுச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை இறக்கிடலாம். அதே சட்டியிலேயே நம்ம தட்டி வச்சுருக்க பால் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பால் பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை பெரட்டுங்க. அடிக்கடி பெரட்ட வேண்டாம், நல்லா வேகணும். பால் பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி உடைக்க வரும். இதை கையால் உடைக்க முடிஞ்சால் கையால் உடைங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பூண்டு தட்டுற உரல் எல்லார் வீட்லேயும் இருக்கும், அதை வச்சு நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் உடச்சி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம நுணுக்கி வச்சுருக்க பால் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதையும் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ பட்டாக இருக்குன்னு. இது கூட நம்ம உடச்சி வச்சுருக்க கருப்பட்டி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போது ஈஸியாக செஞ்சாச்சு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை காலையில் ஒரு ஸ்பூன், ஈவினிங் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். டெய்லி எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நமக்கு இந்த அஜீரண பிரச்சனை, வாயு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதை ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா ஒரு த்ரீ மந்த் வரைக்கும் வச்சு நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.